சௌந்தர்யா, ராயன், ஜாக்லின் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ பேச போகிறாங்க போல இருக்கு. ஸோ வந்து ஒரு பையனும் பொண்ணும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறத வந்து தப்பாக எல்லாரும் பார்க்கக்கூடாதுங்கிறத பற்றி எப்படி பேசுறதுன்னு அவங்களுக்கு ஒரு ஐடியா இல்லை. ஸோ அந்த டைமில் முத்துக்குமரன் என்ட்ரி கொடுக்குறாரு. உடனே முத்துக்குமரன் கிட்ட கேட்குறாங்க, ஒரு பையனும் பொண்ணும் ஃப்ரெண்டாக இருக்கிறத தப்பாக பார்க்காதீங்கன்னு எப்படி சொல்லணும், அதாவது அதை நார்மலைஸ் பண்ணி எப்படி சொல்லணும் முத்து அப்படின்னு சொல்லிட்டு ராயன் கேட்குறாரு. உண்மையிலேயே அவர் கேட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எந்த ஈகோவும் பார்க்காம முத்துக்கிட்ட கேட்டு, நமக்கு தெரியாது முத்துக்கு நல்லா வரும் பேசுறதுக்கு, ஸோ முத்துக்கிட்ட கேட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈகோ இல்லாமல் ராயன் கேட்குறாரு. உடனே சௌந்தர்யா வந்து, அதாவது இவங்க எல்லாரும் தப்பாக பார்க்குறாங்கங்கிறதுக்காக நாங்கள் அதை பேசலை, நான் சும்மா தான் கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. உடனே இப்போ தான் சந்தேகமே வருதுன்னு அவரோட இதில் கிண்டல் பண்ணுறாரு. கிண்டல் பண்ணிகிட்டே சொல்லி கொடுக்குறாரு, இங்கே எல்லாமே ஈக்குவாலிட்டி தான், சமத்துவம் தான். ஸோ எப்படி ஒரு மனுஷனோட உரிமைக்கு ஈக்குவாலிட்டி வேணுமோ, அதே மாதிரி முன்னேற்றத்துக்கு வேணுமோ, அதே மாதிரி ஆண் பெண் நட்புக்கும் அவனுக்கு சமத்துவம் வேணும். அதாவது ஒரு ஆணும் ஆணும் நட்பாக இருக்கும்போது என்ன புனிதம் இருக்கோ, ஒரு பெண்ணும் பெண்ணும் நட்பாக இருக்கும்போது என்ன புனிதம் இருக்கோ, அதே புனிதம் ஒரு ஆணும் பெண்ணும் நட்பாக இருக்கும்போது கூட கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் தப்பாக பார்க்காதீங்கன்னு நம்ம சொல்ல வேண்டாம், அதுக்கு பதிலாக யாரும் தப்பாக பார்க்குறாங்கங்கிறதுக்காக உங்கள் நட்பை விட்டுறாதீங்கன்னு பேசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறாரு. உடனே ராயன் சொல்கிறாரு, நான் ஒரு பேப்பர் எடுத்து எழுதிக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே முத்துக்குமரனே ஒரு பேப்பர் எடுத்து எழுதி கொடுக்குறாரு. என்ன அழகான பேச்சு, சத்தியமாக எனக்கு சத்தியமாக இப்படி தோணவே இல்லை. அதாவது இவங்க கேட்குறாங்கன்னு உடனே அதை நான் வந்து ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணி வச்சுட்டு என்ன மாதிரி சொல்லலாம் அப்படின்னு நான் திங்க் பண்ணி பார்த்தேன். இவ்வளோ அழகாக அந்த விஷயத்த சொல்ல முடியும்னு சத்தியமாக எனக்கு தோணலை. அவ்வளோ அழகாக சொல்லியிருந்தாரு. ஸோ இதை கேட்ட ராயனும் அழகு, முத்துக்குமரன் சொன்ன பாயிண்ட்ஸும் ரொம்ப அழகு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு அது பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.